வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன். இன்னைக்கு மூணாவது நாள் ஆழ்கடல்ல வலை விட்டு மீன்கள் பிடிக்கிறதுக்காண்டி போயிட்டு இருக்கோங்க. எப்பவுமே நம்ம கடல் மேல வச்சு சாயங்காலம் ஒரு டீ காப்பியை குடிச்சிட்டு தாங்க கடல்ல வந்து வலை விட ஆரம்பிப்போம். அப்படிதான் டீ வந்து குடிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு டீ காஃபி குடிச்சதுக்கு அப்புறம் எப்போ போல சாயங்காலம் நாலு மணிக்கு கடல்ல வலை விட ஆரம்பிச்சோங்க. இன்னைக்கு கடல்ல காத்துமே ரொம்பவே குறைவா தாங்க இருந்துச்சு. உங்களுக்கு சுத்தி பார்த்தாலே தெரியும், கடல் வந்து குளம் மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு பக்கம் நம்ம கடல்ல வலை விட்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இரவு சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டு இருக்குங்க. என்னன்னா நம்ம ஏற்கனவே அரைக்குளம் மீனை வந்து வெட்டி கருவாடு வந்து போட்டிருந்தோம். அந்த கருவாடு தான் இன்னைக்கு நைட்டுக்கு வந்து ரசம் வச்சு, அதுவும் வெடி ரசம் வச்சு கருவாடு கூட்டு வந்து வைக்க போறாங்க. கருவாடு கூட்டு வைக்கிறதுக்கு கருவாடு எல்லாம் வெட்டி ரெடி பண்ணிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் மேகமூட்டமா இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரத்தை மழைலாம் பெய்ய ஆரம்பிச்சிட்டு இன்னைக்கு கடல் மேல வச்சு ஒரு வானவிலுமே தோன்றுச்சுங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. அப்படியே மழையுமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி நம்ம போட்டு நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கடல் மேல வச்சு யாரெல்லாம் வானவில் பாத்திருக்கீங்களோ அவங்களாம் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வானவில் அழகா ரவுண்டா விழுந்திருக்குங்க. அப்படியே மழையுமே பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிட்டு என்னதான் கடல் மேல வச்சு மழை பெஞ்சாலுமே நம்ம இந்த வலை எல்லாத்தையுமே கடல்ல விட்டு தாங்க ஆகணும். அப்பதான் நம்ம அடுத்த நாள் மீன்களை வந்து பிடிக்க முடியும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கடல்ல மழை பெய்யறதுமே கொஞ்சம் கொஞ்சமா நின்றுட்டுங்க. அப்புறம் நம்ம போட்ல இன்னொரு பக்கம் இரவு சாப்பாட்டுக்கு வெடி ரசமும் சௌரவாயம் கருவாடு கூட்டுமே ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இப்போ இரவு சாப்பாடு வந்து தயாராயிட்டுங்க. நம்ம கடல்ல வலை விட்டதுக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். இன்னைக்கு வலை எல்லாத்தையுமே டோட்டலா விட்டு முடிக்கிறதுக்கு நைட்டு ஏழு மணி ஆயிட்டுங்க. அதுக்கப்புறம் சீ ஆங்கர் அப்படின்னு சொல்ல வர்ற பாராசூட்டை கடல்ல விட்டுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். இன்னைக்கு ஒரு அருமையான இரவு சாப்பாடு தாங்க சாப்பிட போகிறோம். அதாவது வெடி ரசத்துக்கு நம்மளே கடல் மேலே வச்சு செஞ்ச சௌரவாய கருவாடு கூட்டு தான் வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும் கடல் மேலே வச்சு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. எல்லாருமே ஒன்றா இரவு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்க வேண்டியதாங்க. எல்லாருமே தூங்கினதுக்கப்புறம் விடிய காலம் பன்னெண்டு முப்பது மணிக்கு மறுபடியும் வலையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே வலை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு தாங்க வலையை வந்து பிடிப்போம்.
இன்னைக்கு நிறைய மீன்கள் நம்ம வலையில கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாருமே இப்போ வலையை வந்து இழுத்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம விடிய காலம் ஃபுல்லாக வலை இழுத்ததுல மீன்கள் வந்து நமக்கு ரொம்பவே குறைவாக தாங்க கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு ஆங்கிலத்தில் ஸ்பானிஷ் மேக்ரல் வாகுபீஸ் அப்படின்னு சொல்லப்படுற சௌரவாய மீன் தாங்க வந்திருக்கு. எல்லாருமே இந்த மீனை பார்த்த உடனே வஞ்சர மீன் நினைச்சிருப்பீங்க. ஆனால் இது வஞ்சர மீன் கிடையாதுங்க. வஞ்சர மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் வஞ்சர மீனை விட விலை வந்து ரொம்ப குறைவுங்க. அதுக்கப்புறம் ஒரு சூறை மீன் வந்து நம்ம வலையில மாட்டிட்டு வந்துச்சுங்க. ஆனால் வலையிலேருந்து தட்டி கடல்லே விழுந்துட்டுங்க. நம்ம வலையில மாட்டின எல்லா மீன்களுமே நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஒன்று ரெண்டு மீன்கள் இந்த மாதிரி தட்டி கடல்லையும் போயிடும். ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம வலையில அடுத்து ஒரு சௌரவாய மீன் ஒன்று வந்திருக்குங்க. அடுத்து நம்ம வலையில ஒரு சூறை மீன் தட்டுற மாதிரி வந்துச்சுங்க. ஆனால் கவனமாக பிடிச்சிட்டோம்.
வாலில் தான் கிடக்கு. பார்த்து பார்த்து.
அப்புறம் ஒன்று ரெண்டு சூறை மீன்கள் அடுத்தடுத்து நம்ம வலையில வந்துட்டே தாங்க இருந்துச்சு. சூறை மீனோட வால் பகுதி மட்டும் நம்ம வலையில மாட்டிட்டு வர்றதுனால கொஞ்சம் தட்டி கடலில் விழுற மாதிரியே வந்துச்சுங்க. அதனால எல்லாத்தையுமே கவனமாகவே தூக்கணும். அடுத்து நம்ம அப்படியே வலையில இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம வலையில ஒரு மயில் கோலா மீன் ஒன்று மாட்டிட்டு வந்துச்சுங்க.
மீன் மீன்.
இந்த மீனோட கொம்பு பகுதி தாங்க நம்ம வலையில மாட்டிருக்கு. நம்ம அப்படியே தூக்கணும் அப்படின்னா அந்த மீன் தட்டி கடல்லையே விழுந்துரும்.
மயில் மயில்.
அதனால கடல்ல ஒருத்தர் குதிச்சு தாங்க இந்த மீனை வந்து தூக்க போறோம். எப்படி தூக்குறோம் அப்படிங்கிறத பாருங்க.
மேல அடையும்.
இந்த மீனோட வாலில் கயிறை கட்டி அதுக்கப்புறம் தாங்க இந்த மீனை வந்து தூக்க போறோம். இந்த மாதிரி ரெண்டாயிரம் அடி ஆழமான கடலில் குதிச்சு மீனோட வாலில் கயிறை வச்சு அந்த மீனை வந்து தூக்குறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இதில் கொஞ்சம் ரிஸ்க்குமே இருக்குது. நம்ம வலையிலிருந்து ஒவ்வொரு தடவை தட்டுற பெரிய மீனுகள் எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அடுத்து நம்ம வலையில சடையன் மீன் ஒன்று உயிரோட மாட்டிட்டு வருது பாருங்க. இந்த மீன் வந்து நம்ம போட்டு பக்கத்தில் வலை பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்குங்க. அப்படி யதார்த்தமாக மாட்டுறது அந்த மீன். அதனால தான் அந்த மீன் வரும்போதெல்லாம் உயிரோட வரும்.
வேலை செய்ய மாட்டோம் நீங்க ஓனர் பாக்குறது.
இந்த மீனை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா செதில் வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி பொரிச்சு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்து அப்படியே வலை இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம வலையில ஒரு சவரவாய மீன் ஒன்று மாட்டிட்டு வந்துச்சுங்க. மாட்டினது அப்படியே தட்டி கடல்ல விழுந்துட்டு அதை எப்படி குதிச்சு தூக்குறோம் அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியலங்க, இந்த மாதிரி நிறைய மீன்கள் வலையிலேருந்து தட்டி கடல்லே விழுற மாதிரியே போச்சுங்க.
அதுக்கப்புறம் ஒரு மூணு சூற மீன் மொத்தமாக நம்ம வலையில வந்துச்சுங்க.
மூணு மூணு சூற.
ஒரு பக்கம் வலை இழுக்கிற வேலை தீவிரமாக நடந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்தரா பல்லு விளக்கிட்டு காலையில கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில கஞ்சி கூட்டுக்கு என்ன வச்சிருந்தோம் அப்படின்னா, நேற்று வச்சோம்ல கருவாடு, அதே கருவாடை வச்சு இன்னைக்கு கருவாடு கூட்டு வச்சிருந்தோம். கஞ்சிக்கு இந்த சௌரவாயம் கருவாடை அப்படியே கூட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு அமிர்த மாதிரி இருக்குங்க, செமையா இருக்கும். எல்லாருமே ஒவ்வொருத்தரா காலையில சாப்பாடு சாப்பிட்டுட்டு வலை இழுத்துட்டு இருக்காங்க. நம்ம வலையில இப்போ பரலா மீன் ஒன்று வருது பாருங்க. இன்னைக்கு நம்ம வலையில பரலா மீன் இந்த ஒன்று மட்டும் தாங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வலை இழுத்துமே மீன்கள் வந்து நமக்கு அவ்வளோ கிடைக்கவே இல்லைங்க. மீன்கள் நமக்கு குறவாக தான் வந்துருந்துச்சு. கடைசியாக நம்ம வலையில ஒரு சுறா மீன் குட்டி ஒன்று வந்துருந்துச்சுங்க. இந்த சுறா மீனோட பற்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நாயா? இந்த சுறா மீனோட பற்கள் வந்து ரொம்பவே ரொம்ப கூர்மையாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் பற்கள் வந்து நேர் வரிசை இல்லாமல் எடக்கு மடக்கா இருந்துச்சுங்க. ஃபைனலி நம்ம வலை எல்லாத்தையுமே இழுத்து முடிச்சிடுவாங்க. இன்னைக்கு மீன்கள் வந்து நமக்கு ரொம்பவே குறைவாக தான் கிடைச்சிருக்கு. நம்ம பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அருகில் வைக்க வேண்டியதான். நம்ம மெயினாக சூறை மீன்கள் பிடிக்கிறது தாங்க ஆழ்கடலுக்கு வந்திருக்கோம். ஆனால் நமக்கு இன்னைக்கு சூறை மீன்கள் ரொம்பவே ரொம்ப குறைவாக தான் வந்துருந்துச்சு.
எதுக்கு வேண்டாம், கல்லுலங்க இருக்க முடியல.
மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்குள்ள வச்சதுக்கப்புறம் அந்த ஐஸ் அறையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. வலை எல்லாத்தையுமே இழுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த வலை வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக கடலில் வச்சு குளிப்பாங்க. குளிச்சதுக்கப்புறம் தான் மதிய சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு ஊமகோட்டா மீன் குழம்பு தாங்க வைக்க போறாங்க. இது வந்து கேர மீன் இருக்குல்ல, கேர மீன் சின்ன சைஸாக நாங்கள் ஊமகோட்டான்னு தான் சொல்லுவோம். இந்த மீனை இன்னைக்கு கறி குழம்பு வைக்கிற மாதிரி சின்ன சின்ன மீன் துண்டா வெட்டி தான் குழம்பு வந்து வைக்க போறாங்க. ஃபைனலி கறி குழம்பு ஸ்டைலில் ஊமகோட்டா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிட்டுங்க. இனிமேல் நம்ம ஆட்கள் எல்லாருமே மதிய சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதான்.
நம்ம போட்டில் எப்போவுமே ஊறுகாய் வந்து இருக்குங்க. சில பேர் வந்து மீன் குழம்புக்கு ஊறுகாய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால இப்போ நான் ஊறுகாய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். மீனுமே நல்லா கறி துண்டு மாதிரி இருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அப்படியே கறி குழம்பா தான் இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு அப்படியே செம சுவையாக இருக்குங்க. இன்னைக்கு மதிய சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அடுத்து கடலில் வச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.